இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிளகு வந்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இறங்கியிருக்கும். இவ்வளோ பெரிய செடிகளை தான் நம்ம வந்து டெலிவரி கொடுக்குறோம். இந்த செடியுடைய வயசு பார்த்தீங்கன்னா நர்சரியிலே பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து கிட்டத்தட்ட ஒரு வயசு செடி. இதனுடைய பாக்கெட் வெயிட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செடியானது 4.5லேருந்து 5 கிலோ வந்து வெயிட் வரும். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரூட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபார்மேஷன் ஆகிருக்கும். இது உங்களுக்கு தெரியுதுங்களா? பாக்கெட் விட்டு வெளியில் ரூட்டே பார்த்தீங்கன்னா ஃபார்மேஷன் ஆகிருக்கும். அப்போ நான் கொடுக்குற நாற்றுகள் வந்துட்டு ஏதாவது பருவநிலை மாற்றத்தின் காரணமாக இறந்து போயிருச்சு அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு இலவசமாக நாற்றுகள் கொடுக்குறோம். அப்போது மிளகை நாம் இந்த அளவுக்கு நம்ம சொல்ல வேண்டியது காரணம், மிளகினுடைய தேவைங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட உற்பத்திங்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் 20 விழுக்காடு தான் இருக்குது. அப்போ 80 விழுக்காடு மிளகினுடைய தேவை வந்து இங்கே வந்து அதிகம். அனைவருக்கும் வணக்கம். Uzhavi Organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். செடி மிளகை பொறுத்தளவுக்கு நாம் நடவு பண்ணி 2 மாத செடியிலேருந்து 5 மாத செடியிலேருந்து ஒரு வயசு ஆன செடி, ஃபீல்டில் நடவு பண்ண செடி எப்படி இருக்கும்னு காமிச்சோம். இப்போ அடுத்து நாம் எந்த செடியை வந்து நாம் வந்து டெலிவரி கொடுக்குறோம், அப்போ எவ்வளோ பெரிய செடி வந்து ஒரு ஃபார்மரை வந்து நம்ம வந்து பிளான்டேஷன் பண்ணும்போது கிட்டத்தட்ட எத்தனை வயசு செடியை வந்து நாம் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற சந்தேகங்கள் வந்து உங்களுக்கு வந்து இருந்திருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நாம் டெலிவரி கொடுக்குற செடியிலே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிளகு வந்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இறங்கியிருக்கும். இவ்வளோ பெரிய செடிகளை தான் நம்ம வந்து டெலிவரி கொடுக்குறோம். இந்த செடியுடைய வயசு பார்த்தீங்கன்னா நர்சரியிலே பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து கிட்டத்தட்ட ஒரு வயசு செடி. இதனுடைய பாக்கெட் வெயிட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செடியானது 4.5லேருந்து 5 கிலோ வந்து வெயிட் வரும். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரூட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபார்மேஷன் ஆகிருக்கும். இது உங்களுக்கு தெரியுதுங்களா? பாக்கெட் விட்டு வெளியில் ரூட்டே பார்த்தீங்கன்னா ஃபார்மேஷன் ஆகிருக்கும். அப்போ எந்த அளவுக்கு வந்து வேர் ஓடி இருக்கும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அளவுக்கு வேர் ஓடின செடியை தான் நம்ம வந்து கொடுக்குறோம். இப்படி கொடுக்கும்போது தான் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா செடி வந்து பழுதே வராது. ஏன்னா இது ஆல்ரெடி வந்து வேர் ஓடி தளைஞ்சு கிளை பிரிஞ்சு கிளைகள்லேருந்து வந்துட்டு ஒவ்வொரு கிளைகள்லையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மிளகு பூப்பிரியோட வருது. இது ஒரு செடி மட்டும் இல்லை, இது மாதிரி எல்லா செடிகள்லையுமே மிளகு பூப்பிரியோட தான் வரும். கிட்டத்தட்ட 80 விழுக்காடு செடிகள் வந்து மிளகு பூப்பிரியோட தான் கொடுக்குறோம். இதுலேயுமே நீங்கள் பார்க்கலாம், அடியில் ஃபுல்லாக வந்து ரூட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃபார்மேஷன் ஆகிருக்கும். இப்போது இதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா 9 மாத செடி இருக்குது. 9 மாத செடிங்கிறது பாக்கெட்டினுடைய சைஸ் அளவு பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் சின்ன கவராக இருக்கும். ஒரு செடியினுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ இருக்கும். அந்த செடியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வந்து ரூட் ஃபார்மேஷன் ஆகி மிளகு பூ பிரியோட தான் நாம் வந்து கொடுக்குறோம். எதுக்காக வந்துட்டு இப்போ மற்ற பக்கம் எப்படி கொடுக்குறான்னு கேட்டிங்கன்னா சும்மா 2 இலை 3 இலை இருக்கும், அப்படி தளைஞ்சு வந்தோடனே வந்து கொடுப்பாங்க. அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து நிறையா வந்து வேர் வந்து ஓடாததுனால உங்களுக்கு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வந்து பாடுவாசி நாட்டுகள் வந்து வரும். அப்படி வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாமளே வந்து ஒரு வருஷம் செடி வளர்த்து கிட்டத்தட்ட பெரிய செடிகளாக நீங்கள் இங்கே இருக்க எல்லா செடிகளையுமே பார்க்கலாம். கிட்டத்தட்ட 99 விழுக்காடுங்க இருக்க எல்லா செடிகளையுமே பார்த்தீங்கன்னா வந்து வேரோடி மிளகு பூப்பிரியோட தான் இருக்கும்.
இப்படி செடி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இதுலேயும் பார்த்தீங்கன்னா 10 விழுக்காடு வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வந்து ஃப்ரீயாகவே வந்து நம்ம வந்து கொடுத்து ஃபீல்டு வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போது வீரிய ரக நாற்றுகள் வேணும், அப்போ நமக்கு எந்த மாதிரியான நாற்று வந்து நமக்கு வந்து டெலிவரி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிற என் விவசாய பெருமக்களுக்கு உங்களுக்கு இது போல் கிட்டத்தட்ட ஒரு வயசு செடி அளவுக்கு தான் நாம் வந்து டெலிவரி வந்து கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 2.5 கிலோ பாக்கெட்லேருந்து 5 கிலோ பாக்கெட் வரைக்கும் நம்ம வந்து டெலிவரி வந்து கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா புஷ் pepper. இதிலே பார்த்தீங்கன்னா கொடி மிளகு இருக்கு இல்லைங்களா, கொடி மிளகு நாம் எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடி மிளகு. இதில் எந்த அளவுக்கு வந்து கொடி மிளகு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த உயரம் இருக்கும், கிட்டத்தட்ட 2 அடிக்கு மேலே உயரம் இருக்கும். இதை நார்மலாக நம்ம வந்து இந்த கட்டிங்ஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி செடி வந்து நம்ம வந்து கொடுக்கறதே இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறையா வந்து பாடுவாசி வருது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது அடியில் வந்து பார்த்தீங்கன்னா திப்பிலிலேருந்து கிராஃப்ட் பண்ணி இது புதுசாக வந்து புது தளிர்களே வருது பார்த்தீங்களா. அப்போது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடியில் வந்து நல்லாவே வந்து மெச்சூர்டாக இருக்கும். உங்களுக்கு ரூட்டு தெரியுதுங்களா? அப்போ இது போல் செடிகளை வந்து கிராஃப்டட் கொடி மிளகு நாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கொடி மிளகு இப்போ இது இப்படி உயரமான செடிகள் கொடுக்குற மூலியமா என்னென்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும்னா, இது நடவு பண்ணி 1.5 வருஷத்துல வந்து மிளகு வந்து நமக்கு வந்து அறுவடைக்கு வந்துடும். இதனுடைய லைஃப் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 30 ஆண்டுகளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அறுவடை எடுக்கலாம். கொடி மிளகு பார்த்தீங்கன்னா சீசனபிள் கிராப்பு, உங்களுக்கு 6 மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் அறுவடை இருக்கும். நடவு பண்ணி 1.5 வருஷத்துலேருந்து நமக்கு வந்து அறுவடை வந்து தொடங்கும். இதே நீங்கள் கட்டிங்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு முதல் அறுவடை தொடங்குறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3.5லேருந்து 4 வருஷம் கால அளவு ஆயிரும். அது வந்துட்டு இப்போ நிறைய வந்து பாடுவாசி போய் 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 மாற்றி போடணும். இதில் இந்த திப்பிலியில் வந்து இப்படி வந்து கிராஃப்ட் பண்ணி வந்து கொடி மிளகு கொடுக்கறதுக்குரிய சில சிறப்பு அம்சங்கள் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தண்ணி தேங்குற பூமியாக இருந்தால் கூட திப்பிலி வந்து தாங்குறனால உங்களுக்கு இந்த வில்ட் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய் தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குறைவாக இருக்கும். ரெண்டாவது, ஒரு ட்ரவுட் வந்துருச்சு, ஒரு வறட்சி வந்துருச்சு அப்படின்னால் கூட திப்பிலி வந்து அதை வந்து அடாப்ட் ஆகிக்கிறோம். மேலே இருக்க மிளகுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. பொதுவாகவே நம்ம சொல்லியிருந்தோம் மிளகுல வந்து பூச்சி நோய் தொந்தரவு வந்துட்டு வராது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது போல் திப்பிலியில் பண்ணுறது தான். இது வந்து திப்பிலியில் கிராஃப்ட் பண்ண கொடி மிளகுலேருந்து இது புஷ் pepper பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாம் வந்து பட்டிங்னு சொல்லி கொடுக்குறோம். பட்டிங்கிறது உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அவ்வளோ அதிகபட்சம் 1 இன்ச்சு ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுள்ள அந்த பட்டை எடுத்து இது வந்து நம்ம வந்து பலா பண்ணியிருக்கோம். இதே மாதிரி தான் உங்களுக்கு புஷ்ஷில் வந்து புஷ் பெப்பரில் பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர் 7லேருந்து 10 சென்டிமீட்டர் அளவு உள்ள வந்து திப்பிலியை வந்து அடியில் பட் பண்ணுறது மூலியமாக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அதனுடைய ரூட் ஃபார்மேஷன் வந்து ஓடுறதுனால இது வந்து உங்களுக்கு வந்து கொடி மிளகா மாறாது. இப்போ நீங்கள் இதில் பார்க்கலாம், தளைஞ்சு வந்து எல்லா செடிகளையும் பார்க்கலாம், எதுலையாவது வந்து உங்களுக்கு வந்து வேர் இறங்கியிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள்.
காரணம் இதில் எதுலையுமே பார்த்தீங்கன்னா வேர் இறங்காது. ஒரு செடியில் இல்லை, எல்லா செடிகளுமே நீங்கள் வந்து பார்க்கலாம், எந்த செடியிலுமே கணுவு கணுவுக்கு வேர் இறங்காது. ஆனால் நீங்கள் அப்படியே வந்து கொடி மிளகுக்கு வாங்களேன். இந்த கொடி மிளகுல பார்த்தீங்கன்னா இந்த கணுவுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வேர் வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இங்கே கீழே பாருங்க, இது வேர் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? இதுதான் கொடி மிளகு செடி மிளகுக்கும் நாம் எப்படி வந்து வேரியேஷன் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற சிம்பிள் மெத்தட் வந்து இதுதான். அப்போது நாம் வந்து நார்மல் கட்டிங்ஸு கொடுக்கறதுலேருந்து, கிராஃப்டட் கொடுக்கறதுலேருந்து, பட்டிங் கன்று கொடுக்கறதுலேருந்து வீரிய ரக நாற்றுகளாக நாம் தேர்வு பண்ணி, அதாவது வந்து ஒரு 100 ரூபா செலவு பண்ணி ஒரு ஃபார்மர் வந்து வாங்குறாருன்னா அதுக்கு ஒர்த்தான செடியை மட்டும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நாம் இலவசமாக வந்து டெலிவரி கொடுக்குறோம், இலவசமாக வந்துட்டு உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறோம், இலவசமாக வந்து களத்தை வந்து நேரடியாக வந்து ஆய்வு பண்ணுறோம். அதே மாதிரி நான் கொடுக்குற நாற்றுகள் வந்துட்டு ஏதாவது பருவநிலை மாற்றத்தின் காரணமாக இறந்து போயிருச்சு அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு இலவசமாக நாற்றுகள் கொடுக்குறோம். அப்போது மிளகை நாம் இந்த அளவுக்கு நம்ம சொல்ல வேண்டியது காரணம், மிளகினுடைய தேவைங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட உற்பத்திங்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் 20 விழுக்காடு தான் இருக்குது. அப்போ 80 விழுக்காடு மிளகுனுடைய தேவை வந்து இங்கே வந்து அதிகம். இந்தியாவில் ஆவரேஜாக ஒரு குடும்பம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 கிலோ அளவுக்கு வந்து மிளகு வந்து அவங்க வந்து பயன்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறது வந்து சர்வேயோட ரிசல்ட். அப்போ இந்தியா பூரா மொத்தம் எவ்வளோ குடும்பங்கள் இருக்குது, இது போக வந்து வணிக நிறுவனங்கள், இது போக ஹோட்டல்கள். அப்போது மிளகினுடைய தேவைங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனுடைய உற்பத்தி பரப்பளவுன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ நாம என்ன சொல்கிறோம், இது போல டெக்னாலஜி பேஸ்டு அக்ரிகல்ச்சரை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நிழல் மட்டும் இருந்தால் போதுமானது. சமவெளியில் மல்லிப்பூ செடி மாதிரி வந்து எந்த விதமான துணை செடிகளும் இல்லாமல் நாம வந்து குத்துச்செடியை வந்து நாம் வந்து உருவாக்கிற முடியும். ஒரு குடும்பம் ஆவரேஜாக 2 கிலோ மிளகு வந்து பயன்பாட்டில் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 1500 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் மிளகுக்காக மட்டும் ஒரு ஆண்டுக்கு ஒரு குடும்பம் வந்து செலவு செய்யுது. உங்கள் வீட்டில் வந்து ஒரு 10 மிளகு செடி இருந்தால் நீங்கள் உங்களுக்கு போதுமானது மட்டும் இல்லை, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சொந்த பந்தம் அத்தனை பேத்துக்கு நீங்களே வந்து மிளகு வந்து கொடுக்கலாம். அப்போது இதனுடைய தேவை என்ன, இதனுடைய டிமாண்ட் எவ்வளோன்னு சொல்கிறோம். அப்போ தேவை கருதி அந்த தேவைக்கேற்ற உற்பத்தி, உற்பத்திக்கேற்ற சந்தை, அந்த பேஸ்டு அக்ரிகல்ச்சரில் போகும்போது அக்ரிகல்ச்சர் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இது போல் வீரிய நாட்டுகள் வந்துட்டு செடி மிளகா இருக்கட்டும், கொடி மிளகா இருக்கட்டும், திப்பிலில் பட்டிங் பண்ணதாக இருக்கட்டும், கிராஃப்ட் பண்ணதாக இருக்கட்டும், வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக நீங்கள் வந்து உழவியை தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.